அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். காணொலிக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல நேயர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதாவது என்ன விஷயம்னா, ஐயா இளைய பெருமாள் அவர்களுடைய பெயரை தவறுதலாக கலிய பெருமாள் என்று நான் உச்சரித்திருக்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் தயவு கூர்ந்து மன்னிக்கவும். ஏன்னா அதை நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். என்னுடைய கவனச்சிதறல் அது மட்டுமே ஐயா இளைய பெருமாள் என்பதற்கு பதிலாக கலிய பெருமாள் என்று உச்சரித்து விட்டேன். ஆகவே என்னை மன்னித்தருளுங்கள். இன்றைக்கு அதாவது தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பை, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிற விஷயம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், நல்ல பேச்சாளரும் கூட. அவர் பேசிய ஒரு விஷயம் இப்பொழுது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சர்ச்சையை வைத்து பல பேர் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் Thirumavalavan அவர்களையும் இந்த சர்ச்சைக்குள்ள இழுத்து உள்ள விட்டு இருக்காங்க. என்னன்னா, மாபெரும் தலைவர், இந்தியாவினுடைய ஐகான், தமிழ்நாட்டினுடைய அடையாளம் ஐயா காமராஜர் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறை பற்றி பேசும்போது திருச்சி சிவா எம்பி அவர்கள் என்ன எண்ணத்தில் பேசினார் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனுடைய கருத்தினுடைய நோக்கம், ஆழம், விளைவு எல்லாமே அவருக்கு மட்டும்தான் புரியும். ஐயா காமராஜர் அவர்கள் ஏசி அறை இல்லாமல் உறங்க மாட்டார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில் குளிர்சாதன வசதியை செய்து கொடுத்தோம் அப்படின்னு அவர் பேசிய அந்த வார்த்தை தான் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. Trichyvelusamy அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை வெளிப்படுத்தினார். Jothimani அவர்கள், இப்படி Congress கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் ரொம்ப பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது மேடையில் பேசும்போது பார்த்து பேசுங்கள், மறைந்த தலைவர்களை, நம்முடைய முன்னோடிகளை, மாபெரும் தலைவர்களை இது போன்று அவதூறுகள் இல்ல அதற்கான ஆதாரங்கள் இல்லாம பேசுறது ரொம்ப தவறு. ஆக இந்த விஷயத்தை இத்தோடு முற்றுப்புள்ளி வையுங்கள் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Congress கட்சியினுடைய எதிர்ப்பை அதை தெரிவித்த உடனே திருச்சி சிவா எம்பி அவர்கள் வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். இது கடந்து போக வேண்டிய விஷயம் அப்படின்னு பல பேரும், சில பேர் அதை புடிச்சுக்கிட்டு இது எப்படி ஐயா காமராஜர் அவர்களை நீங்க இப்படி அவதூறு பரப்பலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் நியாயமான விஷயம்தான். ஆனால் ஐயா காமராஜர் அவர்களை எப்படி நீங்கள் பேசலாம், எங்களுடைய நாடாரின வாக்குகள் விழாது அப்படின்னு பேசுறதுதான் நமக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் ஐயா காமராஜரை நாடார் சமூகத்தின் பிரதிநிதியாக பார்க்கிறீர்கள். நாங்கள் அப்படி பார்க்கவில்லை. இந்தியாவினுடைய மாபெரும் தலைவர், தமிழ்நாட்டினுடைய மாபெரும் அரசியல் முகம் எங்களுடைய ஐயா காமராஜர் அவர்கள். நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியார் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் சமூக நீதிக்கான, கல்விக்கான, கல்வி கண் திறந்த, அறிவு கண் திறந்த தலைவர்களாக மட்டும்தான் பார்க்கிறோம். யாரையும் சாதிய மனநிலையோடு அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பல பேர் படிக்கிறான்னா அதற்கு அன்றைக்கு காமராஜர் அவர்கள் போட்ட விதை. ராஜாஜி அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் இழுத்து மூடினப்போ, குலக்கல்வி முறையை கொண்டு வந்தப்போ பெரியாரின் அறிவுறுத்தலின் பேரில் ஐயா காமராஜர் அவர்கள் கல்விச்சாலையை கொண்டு வந்தார். குலக்கல்வி தொழில்முறையை அவர் வந்து அறவே ஒழித்தார். ஆக ஐயா காமராஜரை நாங்க அப்படித்தான் பார்க்கிறோம். இதுல எப்படி கூட்டணிக்குள் சலசலப்பு வரும்? பல பேர் உரிமைக்காக குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் உரிமையை பறிப்பதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தவறான செய்திகளை, தவறுதலான விஷயங்களை வெளியில துப்புறது. அதாவது காமராஜர் அவர்களை இப்படி பேசிட்டாங்க, இதனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சந்தித்து விட்டார்கள், Congress உம் தவெகவும் கூட்டணி சேரப்போகிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் என்ன முடிவை எடுக்கப் போகிறார் அப்படின்னு பல பேர் வந்து இன்றைக்கு விவாதங்களை கிளப்பி விட்டு அதில் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. திமுக கூட்டணி என்பதும் இந்தியா கூட்டணி என்பதும் ஒன்றுதான். Congress, திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இணைந்ததுதான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி தான் இன்றும் இன்டாக்டா இருக்கு. 2026 தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டு வெற்றியும் பெறுவோம் அப்படின்னு அவர் வந்து ஒரே கொள்கை நிலைப்பாட்டோடு இருக்கிறார். ஆனா பல பேர் அதை எப்படியாவது உடைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி தொடர் தோல்விகளை மட்டுமே அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் காமராஜர் அவர்களை பற்றி பேசியதும் உடனடியாக அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்றார். சூடு சொரணை இருந்தால் உடனடியாக கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு சொல்றார். அப்பதான் நமக்கு ஒண்ணு தோணுது, சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் இதெல்லாம் இருந்தா அண்ணாமலை பாஜகவை விட்டு எப்படியோ வெளியே வந்திருக்கணும். ஏன்னா ஜெயலலிதா அவர்களை மிக தரம் தாழ்ந்து பேசியவர் அண்ணாமலை, எம்ஜிஆர் அவர்களை பேசியவர் அண்ணாமலை, அண்ணாவை இழிவுபடுத்தியவர் அண்ணாமலை. இதையெல்லாம் பேசிட்டு கடைசியில கூட்டணிக்காக ஆட்டை பலி கொடுக்கிற மாதிரி அண்ணாமலையை பலி கொடுத்து விட்டு தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டி பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. இந்த அண்ணாமலை அவர்கள் சூடு சொரணை பத்தி எல்லாம் பேசவே கூடாது, தகுதியே இல்லாத நபர். செருப்பு போட மாட்டேன்னு நீங்க கடைசியில செருப்பை காலில் மாட்டி வெளியில அனுப்புனாங்க. அதை பாக்குற மக்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, இவ்வளவு வாய்ச்சவடால் பேசிய அண்ணாமலை செருப்பே போட மாட்டேன்னு சொன்ன அண்ணாமலையை கடைசியில தலைவர் பதவியை புடுங்கிக்கிட்டு கையில செருப்பை கொடுத்து வெளியில அனுப்பிட்டீங்களே அப்படின்ற மாதிரிதான் பாக்குற எங்களுக்கு தெரிஞ்சது. அண்ணன் Thirumavalavan அவர்களை வந்து எந்த பிரச்சனை சர்ச்சையானாலும் சரி அந்த வட்டத்துக்குள் அண்ணன் திருமாவை கொண்டு வந்து அமர்த்தி விட வேண்டும். என்ன பிரச்சனை? ஏன்னா அண்ணன் Thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கிறார். அவர் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கியாக இருப்பார். தமிழ்நாட்டு மக்களிடத்திலே பாஜகவையும் சனாதனத்தையும் அந்த சங்கி முகத்திரையையும் கிழிப்பார். அப்படி கிழிக்கும் போது அதிமுகவும் பாஜகவும் ஆட்டோமேட்டிக்கா காலி ஆயிடும். ஆக திமுகவின் பலம் யார்? அது Thirumavalavan அவர்கள். அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் அண்ணனுக்கு உள்ள வைக்கிறது. திமுக ரொம்ப தெளிவாக இருக்கிறது. கூட்டணி கட்சிகளை எந்த விதத்திலும் காயப்படுத்தி விடக்கூடாது, அதன் கொள்கையையும் அதன் கொள்கை தலைவர்களையும் காயப்படுத்தி விடக்கூடாதுன்னு. ஆனாலும் அதன் கட்சிக்குள் இருக்கக்கூடிய சில பேர் பேசுகிற பேச்சு இது போன்ற சில விவாதங்களை உண்டு பண்ணுகிறது.
ஆனா Congress கட்சி திமுக கூட்டணியில இருக்கணுமா இருக்க கூடாதா அப்படின்றத யார் முடிவெடுக்கணும்னா ராகுல் காந்தி அவர்கள் தான் முடிவெடுக்கணும். இப்ப Trichyvelusamy அவர்கள், இந்த அமெரிக்க நாராயணன், Jothimani அவர்கள் கிட்ட ஒண்ணு கேட்கிறேன். பாஜகவினுடைய முக்கிய அஜெண்டாவே நீங்கள் Congress ஐ வெளியே தள்ளுங்கள், Congress ஐ வெளியே அனுப்புங்க, நீங்க ஆட்சி இன்னும் 10 வருஷம் கூட செஞ்சுக்கங்க, ஆனால் Congress இல்லாத பாரதத்தை நாங்கள் கட்டமைப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒத்து ஊதுவது போலதான் Trichyvelusamy அவர்கள், இந்த Jothimani, அமெரிக்க நாராயணன் போன்றவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாஜகவினுடைய குரலாக ஆசையை நிறைவேற்றும் விதமாக எல்லோரும் செயல்படுறீங்க. ஆனால் மற்ற தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திருச்சி சிவா அவர்கள் அந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது, ஆனால் அவர் பேசிவிட்டார். அதாவது தந்தை பெரியார் அவர்களை சீமான் பேசிய பேச்சுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்க. அதாவது ஐயா காமராஜரும் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் நாங்கள் கொள்கை தலைவராக எங்களுடைய வழிகாட்டிகளாக பார்க்கும்போது ஐயா காமராஜர் அவர்களை பேசினாலும் தவறு, பெரியார் அவர்களை பேசினாலும் தவறு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பேசினாலும் தவறு. இந்த சூழ்நிலையில் இதை எப்படியாவது ஊதி பெரிதாக்கி சலசலப்பை உண்டு பண்ணி கூட்டணியை உடைக்கலாம்னு நினைக்கிறீங்களே, அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வைகுண்டம் போனானா அப்படின்ற மாதிரிதான் இந்த, அதாவது இவங்களை கிளப்பி விட்டு பேச விடுற சில பேரோட வேலைகள் இப்படி இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு. கொத்தாக கிட்டத்தட்ட 10 எம்பிகளை அள்ளி கொடுத்திருக்கிறது தமிழக மண் Congress கட்சிக்கு. அப்படி Congress கட்சிக்கு அள்ளி கொடுத்திருக்கும் போது Congress கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் Congress ஐ விட்டு கொடுக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளையும் அண்ணன் திருமாவையும் விட்டு கொடுக்காது. அண்ணன் திருமா அவர்கள் திமுக விட்டு கொடுக்க மாட்டாரு. Congress கட்சியினுடைய தலைமை ராகுல் காந்தி அவர்கள் Mkstalin அவர்களை விட்டு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர்களுக்குள் ஒரு புரிதல் இருக்கு, ஒரு தெளிவு இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு. ஆனா இப்படி கொள்கையோடு இருக்கிற இவங்களை பிரிக்கணும்னு சூழ்ச்சி பண்றீங்களே, இதை விட்டுட்டு மக்களுக்கு என்ன செய்வோம், என்ன நலத்திட்டங்களை கொண்டு வருவோம்னு ஒரு பட்டியல் போட முடியுமான்னா முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதாவது இப்போ ஒண்ணு பேசுவாரு, அப்புறம் ஒண்ணு பேசுவார். 1500 ரூபாய் கொடுப்பேன்னு இப்ப சொல்லியிருக்காரு. இவர் தான் தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுக்கும்போது 1000 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் நடக்காத காரியம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க சொல்லியிருக்கீங்களே வாக்குறுதியிலன்னு சொன்னா சொல்லியிருக்கிறேன், ஆனா கொடுக்க முடியாது, அது சாத்தியம் கிடையாது அப்படி என்று சொன்ன நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு திட்டங்களை எப்படி வகுப்பது, அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துவது, அந்த திட்டத்தின் மூலம் எப்படி மக்கள் பயன் பெறுவார்கள் அப்படி என்பதை அலசி ஆராய்ந்து செயல்படுத்தக்கூடிய வல்லமை இல்லாத இவர்கள் அனைத்து சர்வ வல்லமையும் பொருந்திய திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய கூட்டணியை விமர்சிப்பது ரொம்ப கேலிக்குத்தான விஷயம். Congress கட்சி தொண்டர்கள் கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா ஐயா காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார். இது யார் சொன்னது? திருச்சி சிவா அவர்கள் சொன்னது. இதுக்கு முன்னாடி யார் சொல்லியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
தமிழருவி மணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், காமராஜர் அவர்களால் ஏசி அறை இல்லாமல் இருக்க முடியாதுன்னு அன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். அந்த காணொலி இப்ப திருப்பி மீட்டெடுக்கப்பட்டு அது வைரலாக்கப்படுது. திமுகவினுடைய தொண்டர்களும் சில பேர் வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது. ஏன் ஏசியில படுத்தா என்ன? இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, அந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த தமிழ் மண்ணு மக்களின் அந்த பலனுக்காக கல்வி கண் திறந்த காமராஜர் ஏசி அறையில் ஓய்வு எடுத்தால் என்ன தவறு? அதற்கு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தால் என்ன தவறு? ஒண்ணுமே இல்லை. சர்வசாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு செயல் தான் இது. ஒருவேளை திருச்சி சிவா அவர்கள் ரொம்ப பெருமைப்படுத்துறதுக்காக கூட சொல்லியிருக்கலாம். இந்த மக்களுக்காக உழைத்த ஐயா காமராஜர் அவர்களுக்கு கடைசி காலத்தில் உடல்நிலையை கருதி எங்களுடைய முதல்வர் கலைஞர் அவர்கள் ஏசி அறையை ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். ஏன்னா அவரால் ஏசி இல்லாமல் அந்த சூழ்நிலையில் இருக்க முடியவில்லை. ஆகவே ஐயா காமராஜருக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்தது, உதவின்னு கூட சொல்ல முடியாது, கடமை செய்தது கலைஞர் அவர்கள்னு இது பெருமையாக சொல்ல வேண்டும் என்று நினைத்து கூட சொல்லியிருக்கலாம். அது அப்படியே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதற்காக அவர் வருத்தம் தெரிவித்தும் விட்டார். அப்போ அதை கடந்துதான் நம்ம போயாகணும். இதை வச்சுக்கிட்டு அண்ணன் திருமா அவர்கள் கூட்டணியில் இருப்பாரா வெளியில போவாரா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி போட்டு மக்களை முட்டாளாக்காதீர்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கரெக்டா இருக்கிறாங்க. இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, சமூக நீதிக்காக போராட வேண்டும் என்பதுதான் அண்ணன் திருமாவின் எண்ணம். அதற்காக கூட நிற்கிற அந்த கட்சிகளோடு தான் கூட்டணி என்பது அண்ணன் திருமாவின் எண்ணம். அதில் உறுதியாக இருந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கிறார். பாஜக Congress ஐ ஒழித்தே ஆக வேண்டும் என்று சொல்றீங்க. சரி, Congress வந்து திமுக விட்டு வெளியில போயிடுறீங்க, தவெக கூட கூட்டணி வச்சாச்சு. அண்ணன் திருமா அவர்கள் அவர் கொண்ட கொள்கையின் பால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில இருக்காரு. திமுக ஆட்சியை இழக்குது, அதிமுக பாஜக ஆட்சிக்கு வருது. 5 ஆண்டுகள் அல்ல, 10 ஆண்டுகள் அல்ல, கழித்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். ஆனால் Congress கட்சியால் முடியுமா? இது கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு பார்க்கணும். இதை வந்து Congress தொண்டர்களை கோவப்படுத்துறதுக்காகவோ இல்ல அவங்களை குறைத்து மதிப்பிட்டோ நான் பேசல. அரசியல் சூழ்நிலை, கள நிலவரம், இது எல்லாத்தையும் மனசுல வச்சு யோசிச்சு பாருங்க. Congress கட்சி செய்த ஒரு சில தவறுகளால் தான் இன்றைக்கு 15 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட வனவாசம் போன மாதிரி மத்தியில Congress கட்சி உள்ள நுழையவே முடியல. 100 தொடர்றதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. 90 தான் அவங்க மற்ற மாநிலங்கள்ல வாங்குறாங்க. அந்த 100 தொடுவதற்கு தமிழ்நாட்டில் இருந்து 10 எம்பிகளை கொத்தாக கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டு மண். ஆக ஒருவருக்கு ஒரு புரிதலோடு கூட்டணியில் இருக்கும் போதுதான் வெற்றி வந்து சேரும். உங்களுக்கு சிங்கம் எருமை மாடு அந்த கதையை தான் உங்களுக்கு சொல்லணும். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்வதுதான் பாஜகவினுடைய நரித்தனம். அந்த வலையில் Congress கட்சியினுடைய தோழர்கள் சிக்கிவிடக் கூடாது. அதே போல நாங்கள் அண்ணன் திருமாவுக்காக குரல் கொடுக்கிறோம், விடுதலை சிறுத்தை கட்சிக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு போலியாக பல பேர் கிளம்பி இருக்கிறார்கள். அவங்களுடைய அஜெண்டா என்னன்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியில அண்ணன் வரணும்ட்டு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அந்த திருமா அவருடைய அறிவுக்கு கிட்ட கூட நம்ம போக முடியாது. அவருக்கு தெரியும் எதை எப்படி செய்ய வேண்டும், யாரை கொண்டு செய்ய வேண்டும், எப்படி எதற்காக எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று. ஆக நீங்க எவ்வளவு ஊதனாலும் வேலைக்காகாது. அண்ணன் திருமா எந்த குழப்பத்திலும் இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். பாஜக சனாதனம் சாதிவெறி கூட்டங்கள் எங்கு இருக்கிறதோ அங்கு புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் காமராஜரையும் நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். காரல் மார்க்சையும் எங்களுடைய முன்னோடியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் அந்த கூட்டணிக்கு போக மாட்டோம். அதிமுக கூட்டணிக்கு அண்ணன் திருமா அவர்கள் போகாததுக்கு ஒரே காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு நேர்மைத்தன்மை இல்லை, நிலைத்தன்மை இல்லை, தானாக முடிவெடுக்கிற அந்த ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை. ஆகவேதான் அண்ணன் திருமா அவர்கள் ஒரு ஆளுமை இல்லாத தலைமையின் கீழ் கூட்டணி வைப்பது பாழுங்கணத்துல போய் அப்படியே குதிக்கிறதுக்கு சமம். இப்படிப்பட்ட சூழலில் திமுகவும் சரி, Congress உம் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி, இன்னும் இருக்கிற கூட்டணி கட்சிகளும் சரி, ரொம்ப தெளிவா அறிவோடு புரிதலோடு அரசியலை அணுகுங்கள். இந்த வாய்க்கு வந்ததை போற போக்குல சொல்லிட்டு போற பல பேருடைய பேச்செல்லாம் புறந்தள்ளி விட்டு நீங்கள் முடிவு செய்யுங்கள். நான் சொல்றதை கூட நீங்க கேட்க வேணாம். நான் சொல்றதுல இருந்து உங்களுக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னா அதை நீங்க எடுத்துக்கங்க. அப்படி இல்லை என்றால், தவறு என்றால் நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக்கிறேன். எப்படி ஐயா இளைய பெருமாள் அவர்களுடைய பெயரை தவறாக சொன்னேனோ நீங்கள் கமெண்ட்ல வந்து சொன்னீங்க, நான் மன்னிப்போடு என்னை திருத்திக் கொள்கிறேன். ஆக அரசியலை எவனும் நமக்கு கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் திருமா அவர்கள் ஆல்ரெடி அதுக்கான விதையை போட்டு எல்லோரையும் அரசியல் படுத்தி இருக்கிறார். அம்பேத்கரையும் பெரியாரையும் தாங்கிய அண்ணன் திருமாவை எவனும் குழப்பத்திலையும் வைக்க முடியாது, கலக்கத்திலையும் வைக்க முடியாது. அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒருவேளை ஆட்சியே போனாலும் சரி, திமுக ஆட்சிக்கு வரலாலும் சரி, அண்ணன் ஒரு தொகுதியில் வெற்றி பெறவில்லை என்றால் கூட சரி, ஆனால் அவருடைய நம்பிக்கையையும் எதிர்கால சிந்தனையையும் மக்களை அரசியல்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும் என்கிற அந்த நிலையையும் அவருடைய அறிவையும் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணன் திருமா அவர்கள் தனித்து நிற்கிற கர்ஜிக்கிற சிறுத்தை. அந்த சிறுத்தையிடம் தயவு கூர்ந்து இது போல அண்ணன் திருமாவுக்காக நாங்கள் வாய்ஸ் கொடுக்கிறோம் அப்படின்னு உங்களுடைய குரலை நீங்கள் தரம் தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். திமுக மேல உங்களுக்கு வன்மம் இருக்கா? அந்த வன்மத்தை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், அண்ணன் திருமாவுக்கு தெரியும், அரசியல் என்பது இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தி, அதை பார்த்து கையாள வேண்டும். இல்லை என்றால் கையாளுகிற நபரையே அது காவு வாங்கிவிடும் என்று. அப்படி அறிவார்ந்த ஒரு தலைவரை நீங்கள் அவ்வளவு எளிதாக எடை போட்டு விடாதீர்கள். தொகுதியில் இறங்கி பணியை செய்ய ஆரம்பியுங்கள். இந்த பல பேர் அந்த அல்லு சில்லெல்லாம் வந்து போடுற இந்த கட்டுக்கதைகளை நம்பி காலத்தை வீண் செய்யாதீர்கள். விரைவாய் முடிவெடுப்போம், களத்தில் பணி செய்வோம், வெற்றி வாகை சூடுவோம் என்று கூறி, இந்தியா கூட்டணி என்பது சமூக நீதிக்கான கூட்டணி, யாராலும் உடைக்க முடியாத கூட்டணி அப்படி என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.